காவிரி டெல்டா மாவட்டங்களில் வரும் பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை மையம் கூறியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் பனிரெண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் வரும் பதினொன்று, பனிரெண்டு ஆகிய தேதிகளில் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக அம்மையம் கூறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.